என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தேனி மாவட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கம்பத்தில் 3.95 கோடி மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தேனி கம்பத்தில் தலா 3.95 கோடி மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. கம்பத்தில் நடைபெற்ற நிகழ்வில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இப்புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்கள் தரைத்தளம் மற்றும் முதல் தளம் என இரண்டு தளங்களாக கட்டப்பட்டது. ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர், துணைத் தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் பொறியாளர்களுக்கான தனித்தனி அறைகளுடன் அமைக்கப்பட்டது. மேலும் விசாலமான கூட்டரங்கம், கணினி அறை, பயிற்சியரங்கம், மின்தூக்கி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சாய்தள வசதி மற்றும் கழிப்பறை வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அறைகளுடன் நவீன வசதிகளுடன் இக்கட்டடம் கட்டப்பட்டது. இந்நிகழ்வில் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.